தமிழ்கூறும் உறவுகளுக்கும் தகைசார் சான்றோர்களுக்கும் அறிவுசார் நட்புகளுக்கும் செந்தமிழ் சிற்பிகளுக்கும் அடியேன் கம்பம் கண்ணதாசனின் இனிய நற்றமிழ் வணக்கம். இன்றைக்கு நாம் பார்க்கவிருப்பது மக்கள் கவிஞர் என்று போற்றப்பட்ட பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவரை பற்றி நான் பேசவில்லை என்றால் தமிழ் திரையுலகிற்கு இழுக்கு இழைத்தவனாகி விடுவேன். ஆகையினாலே இன்றைக்கு பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்கள் இயற்றிய ஏராளமான பாடல்களில் இருந்து ஒரு காதல் பாடலினை தேர்வு செய்திருக்கிறேன். மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரம் என்றாலே அவர் பெருமளவிலே பொது உடைமை சித்தாந்தவாதி, பொது உடைமை கருத்துக்களை சொல்லக்கூடிய பாடல்களை இயற்றக்கூடியவர் என்று நம்மிலே நிறைய நினைத்து கொண்டிருப்போம். அவர் இயற்றிய காதல் பாடல் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்பதற்காகத்தான் இந்த பகிர்வு. 1960ஆம் ஆண்டு திரைக்கு வந்த திரைக்காவியம் ஜூபிடர் பிக்சர்ஸ் தயாரிப்பிலே ஏராளமான சரித்திர திரைப்படங்களை இயற்றிய டி.பிரகாஷ்ராவ் அவர்களினுடைய இயக்கத்திலே டாக்டர் முத்தமிழறிஞர் மு.கருணாநிதி அவர்களினுடைய கதை வசனத்திலே உருவான ஒரு அற்புதமான திரைப்படம். திரைப்படத்தின் பெயரோ பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொல்லுவார்கள், எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்று சொல்லுவார்கள். அதையே படத்திற்கு தலைப்பாக வைத்திருப்பார்கள். எல்லோரும் இந்நாட்டு மன்னர்கள் என்ற தலைப்பிலே வெளியான திரைக்காவியம். இந்த திரைக்காவியத்திலே Gemini Ganesan, P Sarojadevi, M N Rajam, M N Nambiar அவர்கள் என கே.ஏ. தங்கவேல் அவர்கள், ஏ. கருணாநிதி அவர்கள், டி.கே. பகவதி அவர்கள் என ஏராளமான திரை நட்சத்திரங்கள் நடித்திருப்பார்கள். இந்த திரைக்காவியத்துக்கு இசை மாமேதை T.G.லிங்கப்பா அவர்கள். இந்த பாடலினை காந்த குரலோன் T.M.சௌந்தரராஜன் அவர்கள் தன்னுடைய இனிமையான குரலிலே மெருகேற்றி மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவருடைய கவிதையினை மெருகேற்றி காண்பித்து பாடியிருப்பார். அவ்வளவு ஒரு இனிமையான பாடல். பாடல் உங்களுக்கு இந்நேரம் புரிந்திருக்கும். தலைவன் தன்னுடைய தலைவியை தேடி நந்தவனத்திற்கு செல்லுகிறார். நந்தவனத்தில் தலைவி இல்லை. அப்பொழுது வானை பார்க்கிறார். அங்கே முழு நிலவு காட்சியளித்துக் கொண்டிருக்கிறது. அந்த முழு நிலவனை பார்க்கும் பொழுது அவருக்கு தன்னுடைய காதலியின் சகோதரி போல காட்சியளிக்கிறது. ஆக இந்த நிலவினை காதலிக்கு தூதாக அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்து அதற்கான வழிவகைகளை கையாளும் விதத்திலே நிலவினை பார்த்து பாடுகிறார். என்னருமைக்காதலிக்குவெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா, இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே, என்னருமைக்காதலிக்குவெண்ணிலாவே. உன்னை பார்க்கும் பொழுது என்னுடைய காதலியின் சகோதரி போல தோற்றமளிக்கிறாயே, நீ என்னுடைய காதலிக்கு அக்கையா அல்லது தமக்கையா என்று கேட்கிறார். கேட்டுவிட்டு, உன்னை சுற்றி ஏராளமான நட்சத்திரங்கள் இருக்கின்றனவே, இவையெல்லாம் உன்னை காவல் காக்கும் தோழியர்களா? பிறரிடத்திலே இருந்து உன்னை காவல் காப்பதற்காக இருக்கக்கூடிய தோழியர்களா என்று, கண் விழிக்கும் தாரகைகள் வெண்ணிலாவே, உன்னை காவல் காக்கும் தோழியரோ வெண்ணிலாவே என்று கேட்டுவிட்டு, கன்னத்தில் காயமென்ன வெண்ணிலாவே, உன் காதலன் தான் கிள்ளியதோ வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா வெண்ணிலாவே. உன்னுடைய களங்கமில்லாத முகத்திலே உன்னுடைய கன்னத்திலே ஒரு சிறிய காயம் இருக்கிறதே, இது உன்னுடைய காதலன் கிள்ளியதற்கான அடையாளமா என்று கேலி செய்கிறார். அப்பொழுதுதானே தன்னுடைய காதலியிடத்திலே தூது செல்ல அனுப்ப முடியும். இதுதான் அந்த கவிஞரினுடைய ஆளுமை. அதற்கு பிற்பாடாகத்தான் சொல்லுகிறார், கள்ளமில்லா என் இதயம் வெண்ணிலாவே, ஒரு கள்ளியிடம் இருக்குதடி வெண்ணிலாவே, கள்ளமில்லா என் இதயம் வெண்ணிலாவே, ஒரு கள்ளியிடம் இருக்குதடி வெண்ணிலாவே, அந்த வஞ்சிதனை நீ அறிவாய் வெண்ணிலாவே, அதை வாங்கி வந்து தந்துவிடு வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே. என்னுடைய இதயம், என்னுடைய கள்ளமில்லாத இதயம் ஒரு கள்ளியிடத்திலே மாட்டிக்கொண்டது. ஒரு கள்ளி அதை களவாடி சென்று விட்டாள். அவள் யாரென்று உனக்கு தெரியும். அதை எப்படியாவது வாங்கி கொண்டு வந்து என்னுடைய இதயத்தை என்னிடத்திலேயே கொடுத்துவிடு என்று கேட்கிறார். கேட்டுவிட்டு அடுத்த அடியிலே சொல்கிறார் பாருங்களேன். கெஞ்சினால் தரமாட்டாள் வெண்ணிலாவே, கெஞ்சினால் தரமாட்டாள் வெண்ணிலாவே, நீ கேட்காமல் பறித்து விடு வெண்ணிலாவே. அவளிடத்திலே சென்று நீ கெஞ்சி கேட்டால் அவள் தரமாட்டாள். உன்னுடைய காதலனுடைய இதயத்தை கொடுத்து விடு என்று நீ கெஞ்சி கேட்டால் அவள் தரமாட்டாள். அவளிடத்திலேயே கேட்காமல் நீ சென்று பறித்து கொண்டு வந்து என்னிடத்திலே கொடுத்து விடு என்னுடைய இதயத்தை என்று சொல்லுகிறார். அதற்காக நீ பயப்பட வேண்டாம் என்று சொல்கிறார். பாருங்களேன். அஞ்சிட தேவையில்லை வெண்ணிலாவே, இது அவள் தந்த பாடமடி வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே, நீ இளையவளா மூத்தவளா இணையவளா மூத்தவளா வெண்ணிலாவே, என் அருமை காதலிக்கு வெண்ணிலாவே. அவள் உன்னை ஏதாவது செய்து விடுவாள் என்று நீ பயப்படாதே, அஞ்சிட வேண்டாம், பயந்திட வேண்டாம். ஏனெனில் இது அவள் கற்றுக் கொடுத்த பாடம்தான். என்னுடைய இதயத்தை களவாடி சென்றது, எனக்கு தெரியாமல் என்னுடைய இதயத்தை களவாடி சென்றது அவள் கற்றுக் கொடுத்த பாடம். ஆகையினாலே அவளிடத்திலே சென்று நீ கெஞ்சிக் கொண்டிருக்க வேண்டாம். அவளிடத்திலிருந்து நீ அதை கேட்காமல் பறித்து கொண்டு கொண்டு வந்து கொடுத்து விடு என்று சொல்லுகிறார். எவ்வளவு ஒரு உன்னதமான கற்பனை மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாணசுந்தரனுடைய கற்பனை. அதனை கவிதை வடிவிலே கொடுத்து இசையமைப்பாளர் T.G.லிங்கப்பா அவர்களுடைய அந்த இனிமையான பின்னணி இசை, அதற்கு ஏற்றாற்போல ராகம், அதை உள்வாங்கி பாடக்கூடிய காந்த குரலன் T.M.சௌந்தரராஜன் அவர்களினுடைய குரல், இவையெல்லாம் சேர்ந்து இந்த பாடலை எப்பொழுது கேட்டாலும் என்னை மதிமயங்க செய்துவிடும். அவ்வளவு இனிமையான ஒரு பாடல். நீங்கள் பலமுறை கேட்டிருப்பீர்கள். இருப்பினும் இன்று எனக்காக ஒரு முறை இந்த பாடலினை கேட்டு ரசித்து உங்களுடைய ரசிப்பு திறனை வெளிப்படுத்துங்கள். நானும் தெரிந்து கொள்கிறேன். இனிய நற்றமிழ் வணக்கம். நான் உங்கள் கம்பம் கண்ணதாசன். நாளை சந்திப்போமா?